யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் மேற்கு பகுதி கழகம் சார்பில் மாதவரம் மேற்கு பகுதி கழக செயலாளரும் சென்னை மாநகராட்சி மூணாவது மண்டல குழு முன்னாள் தலைவருமான டி வேலாயுதம் அவர்கள் தலைமையில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி அளவில் இந்திராணி அனுமந்த மஹாலில் நடைபெற்றது. மாதவரம் மேற்கு பகுதி கழக அவைத்தலைவர் ஜே டி பாபு அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் மாதவரம் மேற்கு பகுதி கழக துணை செயலாளரும் புத்தகரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான டி சம்பத், மாதவரம் மேற்கு பகுதி கழக பொருளாளர் ஜே மோகன்ராஜ், மாதவரம் மேற்கு பகுதி கழக துணை செயலாளர் எஸ் உமாமகேஸ்வரி, மாவட்ட கழக பிரதிநிதி எஸ் ராமு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் டி செல்வரசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி அவர்களும், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா அவர்களும், அனை இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன் அவர்களும், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி கே இன்பராஜ் அவர்களும், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன் அவர்களும் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தி இக்கூட்டத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட மாநில மாவட்ட பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
செயலாளர் அவர்கள், அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வரணும். அதுதான் நம்மளுடைய கொள்கை, நம்மளுடைய லட்சியம் அதுதான். அப்பதான் நம்ம எல்லாமே நல்லா. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொகுதி, நம்மளுடைய மாதவரம் தொகுதி நல்லாவே இருக்குது. மாதவரம் தொகுதி நல்லா இருக்குது, உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு இப்ப பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆண்டுகிற ஆட்சியில மக்கள் வந்து எல்லாமே துன்பப்படுறாங்க. அவர்கள் சொன்ன சொன்ன வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. இப்போ பட்ஜெட் போட்டுக்கிறாங்க. ஒரு பட்ஜெட்டும் மக்களுக்கு உதவுகின்ற பட்ஜெட்டாவே இல்லை. கண் துடைப்பு நாடகம் நடத்தினுக்கிறாங்க. ஆக மூணே முக்கால் கோடி இல்லை கடன் லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து செயல்படுத்த முடியாத திட்டங்களை அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை மக்கள் நம்ப தயாரா இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு இந்த திமுக அரசுக்கு எதிராகிறாங்க. அந்த அரசு ஊழியர்கள் சொல்றாங்க ஸ்டாலினை பார்த்து, ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் என்ற பரிசை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம் என்று அந்த அரசு ஊழியர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு மக்களை பார்த்தீங்கன்னா அம்மா கொடுத்த திட்டங்கள், அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம், ஸ்கூட்ரு, அது லேப்டாப், இது அத்தனையும் நிறுத்திட்டாங்க.
அத்தனை. அதனால மக்கள் என்று பாலியல் பலாத்காரம், ஊழல், இது போன்ற சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் தமிழ் மாநிலமாக தான் இருக்குது, தமிழ்நாடாக தான் இருக்குது. அதனால மக்கள் வந்து வெறுத்து ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டில் ஆளுகின்ற அந்த ஸ்டாலின் அரசு. அது மட்டுமல்ல, நம்முடைய தொகுதி நம்முடைய தொகுதி என்று எடுத்துக்கொண்டோமானால் இன்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர் திமுகவை சேர்ந்த நபர், போன ஐந்தாண்டிலையும் அவர் ஒதுக்கப்படக்கூடியவர். ஏதோ அவர் வந்துட்டாரு, இந்த ஐந்தாண்டுல சுத்தம். அவருடைய கட்சிக்காரர்களாம் அவர் அப்ப வந்து இவன் ஜெயிக்க மாட்டான், இவன் இவன் உபயோகப்படாதவன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது உங்களுக்கு அத்தனை பேர் தெரியும். நம்முடைய தொகுதியில் வளம் வந்ததே கிடையாது, ஒரு அடிப்படை திட்டங்களை செய்தது கிடையாது, மக்களை பேசுறது கிடையாது, எதுவுமே செய்யாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இதெல்லாம் நமக்கு பலமா இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் இன்றையிலிருந்து இன்னும் சிறிது நாட்கள் தான், சிறிது மாதங்கள் தான் இருக்குது. இப்ப கடைசி பட்ஜெட் கடைசி பட்ஜெட் போட்டாங்க. அந்த பட்ஜெட் அவங்க போட போறது கிடையாது. அதனால தான் என்னென்னமோ சொல்றாங்க, ஒண்ணு எதையுமே நடைமுறைப்படுத்த முடியாது. அந்த வகையில இந்த இருக்கின்ற இந்த அரிய காலத்தை நாம் பொற்காலமாக நாம் மனதில் எண்ணி அனைவரும் சிறந்த முறையிலே செயல்பட்டு நாம் வெற்றியை, இந்த தொகுதியுடைய வெற்றியை நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவருடைய காலில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும்.
காப்பாற்ற அந்த எடப்பாடியார் ரெண்டு வருஷமா எவ்வளவு போராடினார். நம்ம டிவியில பார்த்துக்கிட்டே இருப்போம், என்ன தீர்ப்பு வருமோன்னு. இந்த ரெண்டு மூணு வருஷமா அண்ணன் எவ்வளவு case, supreme court, civil court, high court, அத்தனை கோர்ட்லயும் அண்ணன் வெற்றி பெற்று இன்றைக்கு ரெட்டையிலையும் கட்சியை காப்பாற்றி கொடுத்துருக்காரு அண்ணன் எடப்பாடியார். ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாம இல்லை. எல்லாம் சொன்னா அவரு துரோகி ஓபிஎஸ், அவர் பின்னாடி இவ்வளோ பேருக்கு அவ்வளோ பேருக்கு எல்லாம் சொல்லி இன்னும் பயமுறுத்தி பார்த்தாங்க. கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இன்றைக்கு அதே போல ரெட்டையிலையும் அனைத்து அண்ணா திமுக இன்றைக்கு சிறப்பாக நமக்கு மீட்டு கொடுத்திருக்காரு. எனவே அண்ணன் அவர்களுக்கு பல்வேறு வியூகங்கள் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை பிடிக்கும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே நாமெல்லாம் இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை பற்றிலாம் நீங்கள் பேசுங்க. பேசினா மட்டும்தான் கட்சியை வளர்ச்சி கொண்டு வர முடியும். நம்ம பேசாம எதுவும் பண்ணாம ஓட்டு வரல, கூட்டணி சரியில்லை, கூட்டணி அதெல்லாம் தலைமை பார்த்துக்கோ, நமக்கு அது வேண்டாம். நமக்கு கொடுத்த வேலை அந்த ஒம்பது பேர், அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்க அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பக்கத்து வீடு அப்படின்னு இந்த பூத்தில் இருக்கவங்க அடுத்த பூத்தில் இருக்கக்கூடாது. அந்தந்த இடத்துல அந்தந்த பாகத்தில் இருக்கவங்க மட்டும்தான் அதில் செயலாளராக இருக்கணும். அதுக்கு கீழே போடுற எட்டு பேருமே வந்து நல்ல ஆக்டிவேட்டடாக இருக்கணும். அதாவது ரொம்ப வயசானவங்களாம் இருக்கக்கூடாது. மூணு மகளிருமே மூணு மகளிர் இருக்கணும், ஆறு ஜென்ஸ் இருக்கணும்.
நடைபெற்றுகின்ற நடைபெறுகின்ற கூட்டத்துடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கழகம் வெற்றி பெற வேண்டும். அதற்காக பல்வேறு வல்லுநர்களின் ஆலோசனை பெற்று பல யூகங்களை வகுத்து எளிமையாக கழகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இங்கே அடித்தட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிற பூத் கமிட்டிகளை மக்களிடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த விடியா ஆட்சியினுடைய அவலங்களையும் எடுத்து சொல்கின்ற வகையிலே இந்த இருபத்தாறு தேர்தலை எளிமையாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர் எடப்பாடியார் அவர்கள் பூத்துக்கு ஒன்பது பேரை நியமித்து பணியாற்ற நம்மளை பணித்திருக்கிறார்கள்.
இருக்கும்போது நாங்களெல்லாம் சேர்மனாக இருந்தேன். எண்ணற்ற பணிகளை நாம் செய்தோம் என்பது உங்கள் அனைவருக்கும் அறியும். அதில் ஒரு பத்து சதவீத பணி கூட இப்ப திமுக ஆட்சியில் நடைபெறவில்லை. ஆகவே மீண்டும் நமது ஆட்சியும் நமது தொகுதியும் நாம் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்ம பகுதியில் இருக்கின்ற அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்றி சிறப்பான முறையிலே பணி செய்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக மூர்த்தி அவர்கள் வர வேண்டும். அவர் வந்த பிறகு நமக்கெல்லாம் மீண்டும் ஒரு பொற்கால ஆட்சி நம்ம மாதவரத்திலே நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு ஊராட்சி தலைவரான கூட ஒரு ரூபாய் வாங்குறது கிடையாது. இலவசமாக கொடுத்தாரு ஃபண்டுங்களை. எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வருஷமா இலவசமாக கொடுத்து அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு இந்த இந்த சலுகை ரோடு போடு, பஸ் ஸ்டாண்ட் கட்டு, ஹாஸ்பிட்டல் கட்டு, ரேஷன் கடை கட்டுன்ட்டு ஒரே ஒரு ரூபாய் வாங்காத எனக்கு தெரிஞ்சு முன்னாள் அமைச்சர் அண்ணன் மாதவரம் மூர்த்தியார் தான். மீண்டும் அவரை வெற்றி பெற செய்தால் நீங்கள் கவுன்சிலராக ஆக போறீங்க.
கூட்டம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாய்மார்க்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில்.